தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா அமைப்பநல்லூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. மொத்தம் 40 சென்ட்டுங்க. இது ஒரு புஞ்சை இடம், ரெட் சாயில் மண்ணுங்க. நம்ம உத்திரமேரூர் Chengalpattu அடுத்து புக்கத்துறை மாமண்டூரில் ரைட் எடுத்திங்கன்னா நீங்கள் உத்திரமேரூர் மானாமதி வந்தாசி செல்லக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு உட்புறமாக ஒரு அரை கிலோமீட்டர் உட்புறமாக அந்த சைட்டு வருதுங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு. நம்ம அந்த அமைப்பநல்லூர் உத்திரமேரூர் அடுத்து பார்த்தீங்கன்னா அமைப்பநல்லூர் அந்த பஸ் ஸ்டாப்பு, சென்னை Chengalpattu எல்லா பஸ்ஸும் வந்து அங்கே நின்று போவோம். அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து அரை கிலோமீட்டர் தான் நமக்கு இந்த சைட்டுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 40 சென்ட்டு. இது வந்து ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. இது வந்து ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு நல்லா தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. மொத்தம் 40 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை உங்களுக்கு 55,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலையை வந்து குறைச்சி பேசணும், நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். உத்திரமேரூர்லேருந்து நமக்கு 3.5 கிலோமீட்டர் தான் வரும். அமைப்பநல்லூர் அந்த பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தான். அந்த பைபாஸ்லேருந்து இந்த சைட்டுக்கு வந்து 2 நிமிஷத்தில் ரீச் ஆகிடலாங்க. அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் நமக்கு ஒரு 3.5 கிலோமீட்டர் தான் வருது. இங்கே பாருங்கள், இடம் வந்து ஃபுல்லாகவே ஃபென்சிங்லாம் பண்ணியிருக்கிறாங்க. தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் 40 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 55,000 ரூபா சொல்கிறாரு. விலையை குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனர்கிட்ட தாங்க பேசிக்கணும். அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. 40 சென்ட்டுங்க. ஒரே ஸ்கொயர் தாங்க பவுண்ட்ரி, ஒரே ஸ்கொயர் தான் பவுண்ட்ரி. 55,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை குறைச்சி பேசிக்கலாங்க. மொத்தம் 40 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 55,000ங்க. நம்ம சைட்லேருந்து Chengalpattu 25 கிலோமீட்டர் வரும். Kanchipuram உங்களுக்கு 25 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 60 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. ஒரு சென்டின் விலை 55,000ங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறது. 40 சென்ட்டுங்க. இந்த குறைவான இடங்கள் வந்து 40 சென்ட் 50 சென்ட்லாம் கிடைப்பது மிகவும் கடினம். இது இடம் வந்து ஒரே ஸ்கொயர் தாங்க, பெண்டு கிண்டு கிடையாது. அருமையான சைட்டு, புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண் தான். இடம் பாருங்கள், அருமையான லொக்கேஷன் இது. நமக்கு பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தாங்க. மானாமதி செல்லக்கூடிய பஸ் ஸ்டாப்லேருந்து அரை கிலோமீட்டர் தான். 40 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 55,000. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேன். நம்ம சைட்டில் அந்த கம்பெல்லாம் எதுவும் கிடையாது, தூரத்தில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம சைட்டில் வந்து கம்பெல்லாம் கிடையாது, தூரத்தில் தான் இருக்குது. அருமையான சைட்டு.
மொத்தம் 40 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 45,000ங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க, ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. அதனால் இடம் பிடிச்சிட்டா நம்ம ஓனர்கிட்ட போய் விலை போகிறாங்களே பேசணுன்னா குறைச்சி பேசுனா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.